Batticaloa Thandamalai Kandiyanaru பகுதியை அண்டிய குளத்தருகில் மறைத்து வைக்கப்பட்ட கோடா பரலுடன் ஒரு சந்தேக நபரை கொக்கட்டிச்சோலை போலீசார் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தாந்தாமலை கண்டியனாறு பகுதி குளத்தருகில் இன்று திங்கட்கிழமை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றிற்கமைய குறித்த பகுதியில் கொக்கட்டிச்சோலை போலீசார் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போது 1,00,080 மில்லி லீட்டர் பரலுடன் 20 வயதுடைய பன்சேனை உன்னிச்சை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். மேலதிக சுற்றி வளைப்பின் போது சுமார் கோடா பரல்கள் 12 வெற்று பரல்கள் கசிப்பு வடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருந்ததாக கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்தனர். இச்சோதனை நடவடிக்கையானது பிரதான போலீஸ் பரிசோதகர் அபேவர்த்தன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமை பணிப்புரைக்கமைய கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகள் இந்நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கைதான சந்தேக நபருடைய சான்று பொருட்கள் கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தில் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது.